விழுப்புரம் சீனிவாசா நகர் இளங்கோ வீதி. எழுத்தாளர் K.A. Abbas தனது இன்குலாப் நாவலில் கதாநாயகன் அன்வர் தனக்கு பிடித்தமானவரை பார்க்க மேரிஸ் ரோடு பக்கம் அடிக்கடி சென்று வருவதை மேரிஸ் ரோடு யாத்திரை என்று வர்ணித்து இருப்பார். நமக்கும் பிடித்தமானது இளங்கோ வீதி யாத்திரை. கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேலாக இந்த வீதியில் நம் யாத்திரை தொடர்கிறது. இங்கு இலக்கிய ரிப்பேர் செய்யப்படும் என போர்டு மாட்டாத குறைதான் என்பார் எழுத்தாளர் இதயவேந்தன். ஆமாம், இங்கு இலக்கியத்தில் அனைத்து விதமான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படும். இங்கு வந்தால் நிறைய பேசலாம், நிறைய கேட்கலாம், நிறைய தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்குள் நிறைய கேள்விகள் எழலாம், மீண்டும் வந்து தெளிந்து கொள்ளலாம். வேடந்தாங்கலில் சீசனுக்கு சீசன் மட்டும்தான் பறவைகள் வரும் போகும். ஆனால் இளங்கோ வீதியிலோ இலக்கிய பறவைகள் எல்லா சீசனிலும் வருவார்கள் போவார்கள். பேராசிரியர் கவிஞர் பழமலையின் இல்லம் எம்மை போன்றோரின் இலக்கிய சரணாலயம். சனங்களின் கதை கவிஞர் பழமலையின் முதல் கவிதை தொகுதி 1988இல் வந்தது. இதன் வரவு அமைதியாக இருந்த தமிழ் இலக்கியம் எனும் குளத்தில் சிறு கல்லெறிந்தது போல் இருந்தது. அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இப்படியும் எழுதலாமா என பலரும் புருவத்தை நெறித்தனர். எழுத்தாளர் இந்திரன் சொல்வது போல் கவிதைக்கான கல்யாண குணங்களை தெறிக்க வைத்தது. பாரதிக்கு பின் எனும் விவாதத்தையும் பழமலை பாணி எனும் புதிய போக்கையும் பரவலாக்கியது. சனங்களின் கதைக்கு முன்னுரை எழுதிய இந்திரன் பழமலையின் கவிதைகள் அனுபவங்களின் போலியாக இல்லாமல் அவற்றின் அசலாக இருப்பதாக பாராட்டினார். இந்நூலை பதிப்பித்த புதிய விற்பன் சனங்களின் கதை 20ஆம் நூற்றாண்டு மயில்ராவணன் பழமலையின் ஆதி மூலம் தேடும் காவியம். இதில் புது கவிதைகளும் உண்டு, வசன கவிதைகளும் உண்டு, நாட்டுப்புற பாடலும் உண்டு என அறிமுகப்படுத்தினார். சனங்களின் கதையை வாசித்த கீரா, செத்துப்போக இருந்த தமிழுக்கு இப்போதான் உயிர் வர தொடங்கி இருக்கு. தமிழ் தனது பொய் நடையை கைவிட்டு மக்கள் மொழியாக மாறிக்கொண்டு வருவதை பார்ப்பதாக உச்சி முகர்ந்தார். அண்மை காலத்தில் வந்த கவிதை தொகுப்புகளில் முக்கியமானது பழமலையின் சனங்களின் கதை என குறிப்பிட்டார் எழுத்தாளர் சுஜாதா.
இன்னொரு போக்கு பழமலை மாதிரி கவிஞர்களின் போக்கு. மண்ணின் சாரமும் நாதமும் உள்ள இந்த போக்கு சரியானது என்றே எண்ணுகிறேன். இவங்க கிட்ட சுயத்தன்மை இருப்பதாக சிலாகித்தார் பிரபஞ்சன். இன்னும் பல்லோரது கூற்றுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். 1996இல் சனங்களின் கதை இரண்டாவது பதிப்பை கண்டது. 2009இல் ராஜன் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. இப்போது மூன்றாவது பதிப்பை கண்டிருக்கிறது. உங்கள் சனங்களின் கதையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த ஜனங்களின் கதை 1988 வாக்கில் வெளியிடப்பட்டதென்றாலும் 60 வாக்கில் இருந்து எழுதிய கவிதைகளின் தொகுதி தான் அது. நான் மிகவும் மதிக்கும் இலக்கியம் சங்ககால படைப்புகளில் ஒன்றான புறநானூறு. புறநானூற்றில்தான் நம்முடைய பழங்கால மக்களினுடைய வாழ்க்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அரசர்கள், புலவர்கள், பொதுமக்கள் புறநானூற்றை ஆழ்ந்து படிக்கிற பொழுது நம்முடைய காலத்து பொதுமக்களுடைய வாழ்க்கை, குறிப்பாக கிராமத்து மக்களுடைய வாழ்க்கை சரியாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் உண்டானது. இதை எப்படி தொடங்குவது? என்னையும் என்னுடைய ஊரையும் ஊர் மக்களையும் பற்றி எழுதுவது புதிய புறநானூறு படைப்பதாக இருக்கும் என்று நான் நினைத்தேன். அந்த வகையில்தான் ஜனங்களின் கதையை விவசாய குடிமக்கள், ஏழை பாழைகள் குறித்த உறவுகள், கவிஞர்களுக்கு எதை கவிதையாக எழுதுவது என்கிற பிரச்சனை அவ்வப்போது தோன்றும். ஏறக்குறைய 80-90 வாக்குகளில் எதை எழுதுவது கவிதையாக இருக்கும், இலக்கியமாக இருக்கும் என்கிற ஒரு கேள்வி இருந்தது. நான் அப்பொழுது கண்டுபிடித்த ஒன்றுதான், அவரவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் உறவினர்களையும் ஊரையும் அவர்கள் எதற்காக இயங்குகிறார்களோ அதை பற்றியும் எழுதுவது எளிதான எழுதுமுறையாக இருக்கும். இதை யாரும் செய்ய முடியும். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது, அது பதிவாக வேண்டும். இந்த முயற்சி ஜனங்களின் கதையாக வெளிவந்து பலருடைய கவனத்தையும் ஈர்த்தது. ஒவ்வொருவரும் தங்களால் அவ்வாறு எழுத முடியும் என்று நினைத்தார்கள். அந்த வகையில் நூற்றுக்கணக்கான இளங்கவிஞர்கள் என்னை பின்பற்றி இதை ஒரு போக்காகவே கருதி எழுதினார்கள். இது ஒரு வகையில் தமிழ் இலக்கியத்தில் புதிய வரவாகும். தமிழ் இலக்கியத்தில் கொள்கை, கோட்பாடு என்று மட்டுமே பொத்தம்பொதுவாக எழுதி கொண்டிருந்தவர்கள் இடையில் குறிப்பிட்ட மனிதர்களை குறித்தும் ஊர்களை குறித்தும் அவர்களுடைய நம்பிக்கைகளை குறித்தும் எழுதுவதாக இது அமைந்தது. அந்த வகையில் இது ஒரு ஆவண மதிப்புடைய, வரலாற்று மதிப்புடைய ஒரு குறிப்பிடத்தகுந்த படைப்பாகவே நான் கருதுகிறேன். தமிழ் இலக்கியத்தில் மட்டுமன்றி இல்ல, இந்திய இலக்கியத்தில், உலக இலக்கியத்திலேயே இந்த முயற்சி ஒரு புதிய போக்கானது. இது எல்லா மொழிகளிலும் எல்லா இடங்களிலும் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு முயற்சி. இதன் மூலமாக புதிதாக எழுத வருகிறவர்கள் தங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும். அதாவது எதை எழுதுவது, எங்கிருந்து தொடங்குவது, முதலில் நம்மிடமிருந்து, நம்முடைய மக்களிடமிருந்து, நமக்கு பழக்கமான இடங்களிலிருந்து எழுத பழக வேண்டும். அதுவே உருப்படியான உயிருள்ள இலக்கியமாக இருக்க முடியும். அந்த புரிதல் தான் ஜனங்களின் கதையினுடைய வெற்றியாக நான் கருதுகிறேன். அது ஒரு உயரிய படைப்பாகவும் நான் உறுதியாக நம்புகிறேன். ஜனங்களின் கதை செம்பதிப்பு இப்ப அண்மையில் வெளியிட்டிருக்கிறேன். அதனுடைய பிரதிகளை என்னுடைய மகள் பாவு தென்றல் அவர்களுடன் தொடர்பு கொண்டு வாசகர்கள் பெறலாம்.
வெளிப்படையாக பேசுவார். மரம் செடி கொடி இது மேலே தான் அவருக்கு அதிக ஆசை. அப்புறம் என்ன, சாப்பிட்றது தூங்குறதெல்லாம் பற்றி கூட முக்கியத்துவம் அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். அப்புறம் என்ன, எதையும் வெளிப்படையாக சொல்லிட்டேன்னா வெளிப்படையாக பேசுவார். மனசில் ஒன்று வச்சிருந்து பேச மாட்டார். அப்புறம் மற்றபடி பிள்ளைங்க மூணும் அவரை மாதிரி தான் கவிதை எழுத படிக்க போக எல்லாம் திறமையான பிள்ளைங்க. அவருக்கு உலக நடப்பெல்லாம் ஏறக்குறைய எல்லாம் தெரிஞ்சு தான் வச்சிருப்பாரு. அவரை தெரியாதவங்க யாருமே இல்லை. எங்கே போனாலும் எல்லாரையும் தெரியும், போகும், பேசுவாங்க, இதெல்லாம் இது பண்ணுவாங்க. எனக்கு தான் உலக நடப்பு அவ்வளோ தெரியாது, குடும்ப விஷயங்கள் மட்டும்தான் தெரியும். அவருக்கு எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாரு. வீட்டு விஷயங்கள் தான் சில தெரியாது, என்ன ஏது என்ன விற்கிது ஏது விற்கிதுன்னு தெரியாது. பிள்ளைங்களையும் அவரை ஏன் இதுக்கு தான் விட்டுட்டார் ஒழிய அதுங்களே படித்து அதுங்களே முன்னுக்கு வந்தது தான். பிள்ளைங்க இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும்னுட்டுலாம் அவருக்கு அது கிடையாது. படிக்கிறத படிக்கட்டும் போகட்டும்னுட்டு தான் ஒரு மாதிரி இருந்தார். பிள்ளைங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி திறமையாக தான் படிச்சதுங்க. பெருமைப்படக்கூடிய விஷயம்தான். கவிஞராக பேராசிரியாக இருந்தது எனக்கு பெருமைக்குள்ள விஷயங்கள் தான். யாரும் அந்த மாதிரி அவர் கிராமத்துல இருந்து படிச்சு முன்னுக்கு வந்ததெல்லாம் பாராட்ட வேண்டியதுதான். எல்லாம் எனக்கு இதுதான்.
பிள்ளைங்க சாமர்த்தியமா 3 படிச்சுக்கிச்சு. அதுதான் தமிழ் வழி படியில படித்தாலும் பிள்ளைங்க அது பாராட்ட வேண்டியதுதான். எனக்கு சலிப்பாலாம் இருக்கிறது இல்லை. அவர் எழுதுறது படிக்கிறதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கும். நம்மளால கொஞ்ச நேரம் படிக்க முடியலையே, அவர் படிக்கிறாரு எழுதுறாருன்னு. என்ன வேலைக்கு சாப்பிட மாட்டார், உடம்பு கெட்டுடும் போயிடும்னுட்டு தான் நான் கொஞ்சம் கண்டிப்பா பேசுவேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. அவர் எழுதுறது படிக்கிறதே பெரிய காரியமாச்சே. யார் வீட்லயும் அப்படி செய்ய முடியாது, செய்ய முடியாது தானே இவர் செய்யறாரு. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படிச்சாங்கன்னா வந்துவாரு. டிவியே பார்க்க மாட்டார், டிவியே போடவும் தெரியாது. அந்த மாதிரி கடைக்கும் போய் ஒரு காய்கறி எதுவோ இது வரைக்கும் 50 வருஷத்துக்கு ஒன்றும் வாங்கி கொடுத்ததே இல்லை, வாங்கினதும் இல்லை. பணம் காசெல்லாம் கூட செலவுக்கு கொடுப்பாரு எடுத்து, அவ்வளோதான். மற்றபடி என்ன ஏதுன்னு தெரியறதில்ல.
தொடர்ந்து கவிதைகள் எழுதிக்கிட்டு வந்தீங்க. ஆனால் அண்மை காலத்தில் உங்ககிட்ட இருந்து கவிதைகளை காணோமே.
நான் சொன்ன மாதிரி எனக்கு இலக்கியம் என்பது வெறும் கப்சாவா புருடா விடுற மாதிரி கற்பனை நிறைந்ததாக மட்டும் இருக்கக்கூடாது. அது வாழ்க்கையை பிரதிபலிக்க வேண்டும், நம்பகத்தன்மை உடையதாக இருக்க வேண்டும். ஒரு சிறுகதை, ஒரு நாவல் அப்படின்னு பார்க்கிற போது அதில் முடிந்த அளவுக்கு அவர்கள் மனிதர்களை குறித்தும் இடங்களை குறித்தும் எழுதியிருந்தாலும் நிறைய அதில் கற்பனை இருக்கிறது. பாத்திரங்களை புதிதாக படைப்பார்கள், இடங்களை புதிதாக படைப்பார்கள். இது எங்க நடந்தது, இவெல்லாம் யாருங்கிற உறுதியான அடையாளமே இருக்காது. அது எனக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. பொத்தம் பொதுவாக எழுதுவது, குறிப்பா எழுதணும். நம்முடைய புறநானூற்று பாடல்கள் முழுக்கவுமே குறிப்பாக யாரை யார் பாடியது, எந்த சூழ்நிலையில் பாடியது. அதனாலதான் நான் என்னுடைய கவிதைகளில் எல்லாம் தவறாம எந்த இடத்துல இருந்து எழுதினேன், எந்த நாள்ல எழுதினேன், எந்த நேரத்துல எழுதுனேங்கிறதெல்லாம் குறிப்பிட்டிருப்பேன். வேற எந்த எழுத்தாளரும் கவிஞரும் இதை அவ்வளவு அக்கறையாக எடுத்துக்கொண்டு எழுதியதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னுடைய ஒவ்வொரு படைப்பின் அடியிலும் அதனுடைய இடம், நாள் தவறாமல் குறிப்பிடப்பட்டிருக்கும். அது நான் இலக்கியத்தை வரலாற்று மதிப்புடையதாக நினைக்கிறேன் என்பதனுடைய வெளிப்பாடுதான் அது. இப்ப நான் அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயகருடைய இந்து மத ஆச்சார ஆபாச தரிசனியை குறித்து ஒரு எளிய உரை ஏறக்குறைய 6 மாதம் ஓராண்டு காலமாக முயற்சி செய்து அதை செய்து முடித்திருக்கிறேன். அவருடைய 800 செய்யுட்களுக்கும் எளிய உரை எழுதியிருக்கிறேன். மிக கடினமான வேலை அது. இந்த மாதிரி முயற்சிகளில் நான் ஈடுபடுவது என்பது என்னுடைய முழு நேரத்தையும் உரைநடையின் பால் திருப்பி விடுவதாக அமைந்தது. அதனாலதான் நுட்பமான ஆழமான மன உணர்வுகளுக்கு நான் இடம் கொடுக்க முடியாமல் போனது.
அப்படி நுட்பமான உணர்வுகளை, ஒரு நுட்பமான மனநிலையை எழுதுவதுதான் கவிதை என்று நான் நினைப்பதால் நிறைய அப்படி செய்ய முடியாமல் போனது. அதை பற்றி ஒன்றும் வருத்தப்படுவதற்கில்லை. இதை எப்படி ஒரு குறிப்பிட்ட மனநிலையை எழுதுகிறோமோ அந்த மாதிரி பொது செய்திகளை குறித்தும் எழுதுவது விவரம் தெரிந்த ஒருவருக்கு தேவையானதுதான், ஒரு எழுத்தாளனுக்கு அது தேவையானதுதான். அதை நான் மன விருப்பத்தோடையே செய்து முடித்திருக்கிறேன்.
பழமலை பேராசிரியர், எழுத்தாளர், கவிஞர், எங்கள் அப்பா பழமலை உழவர்களின் எழுதப்படாத பக்கங்களில் எழுதியவர். உழுக்குடிகளின் சொல்லப்படாத கதைகளை எங்கள் சனங்களின் கதை என கவிதைகள் வடித்தவர். அப்பா பழமலை நம் தோழமை என்ற கவிதையிலே மாமேதை லெனின் அவர்களை பற்றி சொல்லியிருப்பார். பிறவியை பொருளுள்ளது என ஆக்கியவர், வாழ்வை சிறப்பிக்கச் செய்தவர் என சொல்லியிருப்பார். இது அப்பாவுக்கும் பொருந்தும். வரலாறாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அப்பா. நான் இனம், மொழி, சாதி, மதம் இவற்றையெல்லாம் கடந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அப்பாவும் அப்படித்தான். அவர் ஒரு கவிதை தொகுப்பிலே எழுதியிருப்பார், விடுதலை தருவது எதுவாக இருக்கும்? இனம், மொழி, சாதி, மதம் இவற்றையெல்லாம் கடந்து நமக்குள் நாம் பயிலும் தோழமை என்று சொல்லியிருப்பார். அப்பாவினுடைய தோழமை அவருடைய தோழர்களுக்கு மட்டுமல்ல, அவருடைய மாணவர்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கும் அவரது தோழமை மகத்தானது. அப்பா வாழ்க. நன்றி.
11 கவிதை நூல்கள், உரைநடை நூல்கள் 6, அப்புறம் 2 பாடல் நூல்கள். இத்தனை ஆண்டுகால எழுத்து பயணத்தில் ஏதாவது சாதிச்சு இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டு இருக்குங்களா?
நான் BA படிக்கிற காலத்துல இருந்து கவிதை எழுதிட்டு இருக்கிறேன், இன்னைய வரைக்கும் எழுதிட்டு இருக்கிறேன்.
ஏறக்குறைய 500-1000 கவிதைகள் இருக்கும். அது ஒரு குறிப்பிடத்தகுந்த சாதனையாகவே நான் கருதுறேன். எவ்வளவு தருமபுரிங்கிற ஊரை பற்றி நான் எழுதியிருக்கிறது, திருக்குறளாரை பற்றி நான் எழுதியிருக்கிறது, இப்போ வெங்கடாசல நாயகரை பற்றி அவருடைய இந்து மத ஆச்சார ஆபாச தரிசனிக்கு எளிய உரை எழுதியிருக்கிறது, இதெல்லாம் நான் குறைச்சி மதிப்பிடலை, அது குறைச்சி மதிப்பிடவும் முடியாது. அதெல்லாம் ஒரு அரிய சாதனைகள் தான். அதை செஞ்ச மனநிறைவு இருக்கு. இதல்லாமல் பொது வாழ்க்கையில நான் ஒரு நல்ல ஆசிரியராக இருந்திருக்கிறேன். அதே போல ஒரு நல்ல சமூக பொறுப்புள்ள அரசியல்வாதியா இல்லைன்னாலும் அரசியல் இயக்கங்களை நடத்தி இருக்கிறோம். பேராசிரியர் கல்யாணி, கோச்சடை போன்றவர்களோடெல்லாம் சேர்ந்து, மார்க்ஸ் போன்றவர்களெல்லாம் சேர்ந்து, கேசவன் ஒரு புரட்சி பண்பாட்டு இயக்கம்னு நடத்தணும். அது எங்களுக்கு எட்டிய அளவில் எங்களை சார்ந்த மக்களுக்கு இடையில ஒரு பண்பாட்டு விழிப்புணர்ச்சியையும் அரசியல் விழிப்புணர்ச்சியும் உண்டாக்குகிற ஒரு முயற்சி. அது காவல்துறையினுடைய கண்காணிப்பெல்லாம் மீறி இது படித்தவர்கள் பேராசிரியர்கள் செய்ய வேண்டிய வேலைங்கிற புரிதலோடு நாங்கள் அதை ஒரு 7-8 ஆண்டு காலம் இங்கே எங்களுடைய மாணவர்களை வைத்து கொண்டு செய்தோம். அது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த ஒரு சாதனை தான். இது கடல்ல கல்லெறிகிற மாதிரி பெரிய பிரச்சனை. ஆனாலும் நாங்கள் செஞ்சது ஒரு குட்டையில கல்லெறிகிற மாதிரி எங்களை சூழ்ந்து இருக்கிற இடங்கள்ல சில அதிர்வலைகளை நாங்க உண்டாக்கணுங்கிறது உண்மைதான். அந்த வகையிலும் அது ஒரு சாதனை தான். இதெல்லாம் தொடர்ந்து நடக்க வேண்டியது. ஒரு புத்தகம் எழுதுறதுங்கிற கூட தருமபுரியை பத்தி நான் எழுதுனது தான் முடிவல்ல. எதிர்காலத்துல என்ன எழுதப்படலாம், குறளாரை பத்தி அதே போல எழுதப்படலாம். இந்த வாழ்க்கையை பத்தி, கிராமங்களை பத்தியும் மிகவும் பின்தங்கியவர்களை பத்தி எதிர்காலத்துல இன்னும் உருப்படியான புத்தகங்கள் வெளி வரலாம். ஆனாலும் நாங்கள் செஞ்சிருக்கிற வேலை, நான் செஞ்சிருக்கிற வேலை குறிப்பிடத்தகுந்த ஒரு சாதனை தான்ங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
சொல்லணும்னா அவர் வெளிப்படையா பேசுறவர். நிறைய பேர் மனசு வந்து புண்பட்டிருக்கலாம். அவரை தெரிஞ்சவங்க வந்து இவர் அப்படிதான் அப்படின்னு கடந்து போறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. செடி கொடி மேல அப்பாவுக்கு ரொம்ப பிரியம். அதுலயே நிறைய நேரத்தை கழிப்பாரு. எங்க போனாலும் செடியையும் எடுத்துட்டு வந்து அது எந்த நேரம்னாலும் அதை வச்சுட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு. நான் ஒரு 4 வார்த்தை எழுதுறேன்னா அது எங்க அப்பாவால தான். நிறைய பேருக்கு அவர் வந்து தூண்டுகோலா இருந்திருக்கிறாரு. உன்னால முடியும், எழுது அப்படின்னு அவர் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ஊக்குவிப்பு செஞ்சாரு. இப்ப நிறைய பேர் பிரபலமா இருக்கிறவங்களும் அப்பாவுடைய ஆரம்ப காலத்துல அப்பா வந்து எழுது அப்படின்னு சொன்னவங்க தான்.
அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அப்பா வந்து ஒன்றும் வீட்டு வேலையெல்லாம் பெருசாக எதுவும் அம்மாவுக்கு செஞ்சதில்லை. பிரச்சாரம், பொதுக்கூட்டம் அப்படின்னு இளமை காலத்துல ரொம்ப தீவிரமா இருந்தாரு. அப்பெல்லாம் எங்க அம்மா தான் வந்து எங்களை வந்து கவனிச்சுக்கிட்டது. ஒரு எங்களுக்கு நாங்கள் காலேஜில் படிக்கும்போது மணி ஆர்டர் பண்றது எல்லாமே எங்க அம்மா தான் வந்து செஞ்சாங்க. மற்றபடி இப்பயும் இந்த வயசான காலத்துலயும் ஓய்வு இல்லாம சுறுசுறுப்பா எதையாவது படிச்சுக்கிட்டும் எழுதிக்கிட்டும் தோட்ட வேலை செஞ்சுக்கிட்டும் தான் இப்ப பொழுதை வந்து போக்கிக்கிட்டு இருக்கிறாரு.
புதிய எழுத்தாளர்களுக்கு, புதுசாக எழுத வரவங்களுக்கு,
எழுத்தாளர்கள்ங்கிறவங்க சக மனிதர்கள் ஆழமான அரசியல் புரிதலோடு தங்களுடைய ஆளுமையை வெளிப்படுத்துவதற்கு உதவணும். வாழ்க்கைங்கிறது போராட்டம் தான். ஆனா இந்த போராட்டத்துல ஒரு மனிதன் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற புரிதலை உண்டாக்கி அவனை செய்ய வைக்கணும். அதுதான் எதிர்காலத்துல வாழப்போகிற மனிதனுக்கு, அப்புறம் அதை குறித்து தீவிரமாக எழுதி எடுத்து சொல்லுகிற எழுத்தாளனுக்கு, கவிஞர்களுக்கு எங்களை போன்றவர்கள் சொல்லுகிற அறிவுரையாக இருக்கும். அவர்கள்ட்ட நாங்க எதிர்பார்க்கறதும் அதுதான். ஏன்னா நாங்க வாழ்ந்ததும் அதுதான்.
எழுதுவது, வாசிப்பது, சமூகத்தை பற்றி சிந்திப்பது, மனிதர்களோடும் நிலைகளோடும் உரையாடுவது இவருக்கு.